வாங்க தலைவரே, வாங்க வந்து உட்காருங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்க உட்காருங்க. மிஸ்ஸஸ் ஆரம்பிச்சிருச்சுங்களா என்னங்க?
அவ்வளோதையா, இப்ப மாப்பிள்ளைய அழைச்சிக்கிட்டு போயிட்டோம்னா அவங்க அங்க பொண்ணை அழைச்சிட்டு வந்துருவாங்க. போய் அங்கதான் நலங்கு வைக்கணும்.
அப்ப இங்க வீட்டுல நலங்கு இல்லையா?
இங்க வீடு வசதி பத்தாது இல்லைங்க, அதனாலதான் எல்லாரும் வருவாங்க போவாங்க. இங்கேயே வீடு வசதி பத்தாது, அங்க அமுதா வீட்லயும் வீடு வசதி பத்தாதுன்னு சொல்லி தான் இந்த பங்கஜம் இருக்காங்கல்ல, உங்க வீடு தான் பழைய வீடு, அந்த வீட்டுக்கு பின்னாடி தான் அந்த தோட்டத்துல தான் வைக்கிறாங்க நலங்கு.
அப்படியா? சரி சரி, நான் வீட்டுல நினைச்சிட்டு தான் இங்க வந்தேன்.
டேய் மச்சி, அப்படியே நான் தலை சீவுற மாதிரி நிக்கிறேன், அப்படி ஒரு போட்டோ எடுறா.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு, அடுத்த போஸ் கொடு.
ஆ இப்ப மச்சி. டேய் இப்படா.
இவன் ஒருத்தன்டா பாடா படுத்துறான்.
எட்ரா எட்ரா, என் போட்டாலாம் உன் போன்ல கிடைக்கிறதுக்கு நீ எல்லாம் புண்ணியம் பண்ணிருக்கணும்.
ஆமா மச்சி, அது வேணா உண்மைதான்.
ஆ புரிஞ்சுக்கிட்டா சரிதான்.
ஆ அது வேணா உண்மைதான் மச்சி. ஏன்னா இந்த போட்டோவை வீட்டு வாசப்படியில ஒண்ணு, வீட்டுக்கு கொல்லப்புறத்துக்கு ஒண்ணு, வீட்டுக்கு சைடுல ஒண்ணு அப்படின்னு மாட்டி விட்டோன்னு வச்சுக்க, பேய் இருக்குது ஜாக்கிரதைன்னு எவனும் உள்ள வர மாட்டான்டா.
டேய் உன்னைய
டேய் எப்பா அடிச்சுக்காதீங்கடா.
அத்தை பாத்தீங்களா அத்தை, என் மூஞ்ச பார்த்தா அப்படியா இருக்கு?
மூஞ்சில கண்ணு காது மூக்கு எதுவுமே எங்க இருக்குன்னு தெரியாத அளவுக்கு மூஞ்ச மறைக்கிற மாதிரி இத்தோ தண்டுக்கு ஒரு கண்ணாடியை போட்டுக்கிட்டு இருந்தீனா அவன் அப்படி சொல்லாம வேற எப்படி சொல்லுவான்?
இதுக்கு மேல அசிங்கம் வேற யாரும் என்ன படுத்த முடியாது அத்தை.
கல்யாண மாப்பிள்ளை கிளம்பி நிக்கிறான், அவனும் ஒரு போட்டோ எடுக்காம நீங்க மாத்தி மாத்தி உங்களையே போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அவனை எடுங்கடா.
சொல்லிட்டீங்களா அத்தை? இந்த இப்ப பாருங்க வளைச்சு வளைச்சு எடுக்கிறோம்.
மாப்பிள்ளைக்கு இது வளைச்சு நலிச்சு போடாதீங்கப்பா, கல்யாணம் ஆகணும். சங்கர்ல வரலையாமா?
அவங்களும் நலங்கு வைக்கிற இடத்துக்கு அப்படியே வந்துருவாங்க.
தலைவரே இந்தாங்க காப்பி எடுத்துக்கோங்க.
இந்த அங்கெல்லாம் கொடுத்துட்டு வாங்க, நாங்க எடுத்துக்கிறோம்.
இல்ல அங்கெல்லாம் வச்சிருக்குது, இந்தாங்க இந்தாங்க எடுத்துக்கோங்க.
எம்மாடி ருக்கு,
ஆ சொல்லுங்கம்மா.
மணி ஆயிப்போச்சு, எதுக்கு இப்படி கிளம்பாம அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டு இருக்கிற? இதெல்லாம் நாங்க பாத்துப்போம், நீ போய் கிளம்பு போ.
அவ்வளோதாம்மா, எல்லாம் ரெடி ஆயாச்சு. இந்த தலையை மட்டும் சீவுனா போதும். இந்த பசங்க உள்ள இருக்காங்க, அவங்களுக்கு இந்த காப்பி எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு இந்த கிளம்ப வேண்டிதான். சம்மந்தி வந்திருந்தாரே, அவங்களுக்கு கொடுத்தீங்களா? இந்த இனிமே தான் எடுத்துட்டு போகணும், இந்த எடுத்துட்டு போறேன்.
நம்மளாம் நம்ம ஊர்ல தான் இருக்கோம், நம்மள எல்லாம் பொறுமையா கவனிச்சுக்கலாம். அவங்கள போய் கவனிங்க போங்க. டேய் போதும்டா, ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாரும் காப்பி குடிக்கலாம் வாங்க.
நானே கேட்கணும்னு இருந்தமா, கொண்டு வந்துட்டீங்க.
அங்க ஊட்டியில எல்லாம் இந்நேரத்துக்கு அஞ்சாறு டீயை குடிச்சிருப்பீங்க, இங்கதான் முடியல.
அங்க குளிர் இல்லம்மா, டீ குடிக்கலைன்னா எங்களுக்குலாம் வேலையே ஓடாது.
சரியா, காப்பியை குடிச்சிட்டு போய் கிளம்புங்க, மணி ஆகி போச்சு.
ஆ சரிம்மா, நானும் அப்படியே போயிட்டு அங்க பொண்ணெல்லாம் கிளம்பிட்டாங்களா என்னன்னு பார்த்தா அப்படியே கூட்டிட்டு வந்துடுறேன்.
நீங்க எடுத்துக்கோங்க, என்னங்க. பசங்களுக்கு முதல்ல கொடுங்க, அவங்க தான் களைச்சு ஓஞ்சு போயிட்டாங்க போட்டா எடுத்து போட்டா எடுத்து.
ஒரு ரூபா ஒரு ரூபா மட்டும் வாங்கிக்கங்க.
டேய் மணி ஆகி போச்சுடா, கொஞ்சோண்டு சாப்பிடுற. இந்த தாத்தா போடுறதுக்கு தான் ஒன்னு சப்பு சப்புன்னு வைக்க போறேன். முதல்ல ஆக்காட்டு.
கொஞ்சோண்டு வாங்கிக்கடா. நீங்க வாங்கிக்கலன்னு வச்சுக்கோங்க, இப்ப பாருங்க அப்பா என்ன அடிக்க போறாங்க.
சாப்பிடு தங்கம். உனக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. ரெண்டு பேர் தேவையா? ஒண்ணு உங்க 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 அப்படி விச்சு போடுவேன் நாளு.
சீக்கிரம் ஊட்டிட்டு கிளம்புமா, மணி ஆகி போச்சுல, எல்லாரும் வந்துருவாங்கல்ல.
தான் இவனுக்கு ஊட்டி விட்டுட்டு போறேங்க. ஏக்கா டிப்பன் பாக்ஸ் மாதிரி ஏதாவது இருக்காக்கா? டிப்பன் பாக்ஸா? எதுக்குடி? இன்னைக்கு இங்க நாளுங்கனால நான் வீட்டில் ஒரு வேலை செய்யலக்கா. அங்கே போட்டதெல்லாம் போட்டபடியே கிடக்கும். அந்த மனுஷன் வேற எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிடுவேன்னு சொல்லுவதுக்கா. அதான் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம். அந்த மனுஷன் தான் இங்கெல்லாம் வரமாட்டதே. அதான் டிஃபன் பாக்ஸ் எது இருந்தா எடுத்துட்டு போய் கொடுப்போன்னு தான் கேட்டேன். அந்த பாத்திரம் அடுக்கி வச்சிருப்போம்ல, அந்த ராக்குக்கு மேலே பாரு ஒரு கேரியர் இருக்கும், அதை எடுத்துட்டு போ. ஆ சரிக்கா. நிரஞ்சனை வர சொல்லு, அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானம்மா அங்க? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, வீட்டில் தானே? ஆ இந்த வரும்போது கூட்டிட்டு வரேங்க. சரி சீக்கிரம் போ. பட்டு வாயை தொற. இனிமே பாரு, நீ இப்படி இப்பெல்லாம் பண்றதுக்கு சப்பு சப்பு சப்புன்னு அடிக்க போற.
புது தெம்பே வந்த மாதிரி இருக்கு.
ஐயோ அத்தை, இதெல்லாம் வேணாம் அத்தை, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, அலர்ஜி ஆயிட போகுது.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது கண்மணி.
ஐயோ அக்கா,
நானும் இதெல்லாம் எதுவுமே போட மாட்டேன். என் கல்யாணத்துக்கு வாங்கினதுதான் அப்படியே இருக்குது. யாராவது கேட்டா குடுக்கலன்னு பார்த்தா இங்க யாருமே இதெல்லாம் போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீ போட்டுக்கோ, நல்லா அழகா இருக்கும்.
இது எதுக்கு போடுறது?
நல்லா அழகா இருக்கிறதுக்கு தான்.
அழகா இருக்கிறதுக்கா? அப்படின்னா இது எங்க பாட்டிக்கு குடுக்குறீங்களா? டேய் எனக்கு எதுக்குடா? இல்ல பாட்டி, இது போட்டா அழகா இருப்பாங்களா? நீங்களும் இதெல்லாம் பூசிக்கோங்க, அப்பதான் ரொம்ப அழகா இருப்பீங்க.
ஏம்மா அடிச்சீங்க?
ஏ அதிக பிரசங்கி, அதிக பிரசங்கித்தனமாவே பேசுவியா? அங்கிட்டு போ.
நான் என்னம்மா தப்பா கேட்டேன்? அப்பாயி போட்டா அழகா இருக்கும்னு தானே சொன்னேன்.
எக்க எக்க விடுங்கக்கா, சின்ன பையன் தானக்கா.
இதா சின்ன பையன் முளையிலே முளைச்சது. ம் அப்படி புடிச்சு கிள்ளி போடலான்னு தான் தோணுது. அங்கிட்டு போயிட சொல்லிட்டேன்.
உன் நடிப்பெல்லாம் எனக்கு தெரியும். அங்கிட்டு ஓடி இல்லைன்னா உத வாங்கிட்டு தான் ஓடுவேன்.
ஏன்க்கா சின்ன பையனை போய் திட்டிகிட்டே இருக்கீங்க?
பின்ன என்னம்மா, இங்க ஒரு வேலை செய்யற விடுறானா, அது என்ன இது என்ன, இங்கிட்டு பூசுங்க அங்கிட்டு பூசுங்கன்னு.
சின்ன பசங்க அப்படிதான் அத்தை இருப்பாங்க. அதெல்லாம் போய் நீங்க பெருசா பேசாதீங்க. நம்ம இப்படி அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா பசங்க ரொம்ப மழுங்கியே போயிடுவானுங்க.
அடிச்சாதானமா திருந்தறான், இல்லைன்னா திருந்த மாட்டேங்கிறானே.
அத்தை, இப்போ உள்ள பசங்களுக்கெல்லாம் அடிச்சாலாம் புரியாது. அவனுக்காக ஒரு சில ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்கு. நான் வர வர உங்களுக்கு சொல்லித்தரேன். அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. அவன் உங்க பேச்சை கேட்பான்.
என்ன டிக்குசோ டொக்குசோ, முதல்ல இந்த கருங்குரங்கு திருந்தனா எனக்கு அதுவே போதும்.
ஐ, அப்பா நிக்கிறாங்க. அம்மா,
ஐயோ அமுதாவா, பாட்டலும் என்னையும் பார்த்தா சோழிய முடிச்சிருவாளே. அமுதா அமுதா, என்னடா நீ இங்க நிக்கிற? உங்க ஆத்தா எங்க?
அம்மா உள்ள இருக்குப்பா.
அப்புறம் எதுக்குடா அம்மான்னு கத்துன?
அம்மா என்ன அடிச்சு புடிச்சுன்னு சொல்ல வந்தேன்பா.
ம் உன்னையெல்லாம் நானே தப்பு தப்புன்னு அடிக்கணும்னு இருக்கேன். இதெல்லாம் உங்க ஆத்தா அடிச்சதை வந்து என்கிட்ட சொல்றியா? எப்படி நேக்கனை கோத்து விட்டு அங்க உதவாங்க வைக்கிறதுக்கா? ஓடி போயிட்டு சொல்லிவிட்டேன்.
என்னப்பா எப்படி பேசுறீங்க?
உங்ககிட்ட எல்லாம் விதவிதமா பேச முடியும்? போடா அங்கிட்டு. இதை அப்படியே பத்திரமா பொத்தி பொத்தி வச்சுக்கணும் கல்யாணம் முடிகிற வரைக்கும்.
அப்பா,
அஜய் இவன் வேறடா. என்னடா
ஐ, தாத்தா வராரே. அப்பாவை நேக்கா கோத்து விடுற வேண்டியதான். எப்பா உள்ள கண்மணி அன்னைக்கு மேக்கப் போடுறாங்கல்ல, அம்மாவுக்கு அந்த மாதிரி மேக்கப் போட்டாங்களா?
அந்த கொடுமை ஏன்டா கேக்குற? அது கேட்டா நீ ஏன் ரத்த கண்ணீர் வடிப்பனா பாத்துக்கவே.
ஏப்பா அப்படி சொல்றீங்க?
அந்த கொடுமை ஏன்டா கேக்குற? அந்த கெட்டா மிஸ் உங்க தாத்தேன் அந்த சொட்ட பைய வீட்டுக்கெல்லாம் நான் போவேன்டா. அப்பெல்லாம் உங்க ஆத்தா ரெட்ட குடுமிய போட்டுக்கிட்டு ரோசு போடுற அள்ளி பூசிக்கிட்டு சும்மா சக்கச்சவேன்னு கொழுக்கட்டை கணக்கா இருப்பாடா. அதை பார்த்து மயங்கிட்டேன்டா. கடைசியில பார்த்தோன்னு தான் தெரிஞ்சுது அந்த சொட்ட பையன் என்னை சரியா மாத்திட்டான். அவன் மட்டும் கையில கிடைச்சான வையி சோழிய முடிச்சு போடுவேன்.
ஏப்பா அப்படி சொல்றீங்க?
அதுவும் இல்லடா, இப்படியாப்பட்ட ராசசிய என் தலையில கட்டி வச்சு என் வாழ்க்கைய அகல பாதாள குழியில தள்ளிட்டா பாரு. அதனாலதான்டா உங்க அப்பா தண்ணி வண்டியாவே ஆனே. ஆத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போதே எதுக்குடா மண்டையில அடிக்கிற?
அப்பா நான் இல்ல, பின்னாடி தாத்தா.
உனக்கெல்லாம் பொண்ணு கொடுத்ததே பெருசு, இதுல என்னைய கெட்டா மீசன்னு சொல்லுவ, சொட்ட பையன்னு சொல்லுவ.
ஐயோ மாமா, சும்மா பையன்கிட்ட கதை சொல்லிக்கிட்டு இருந்தேன் மாமா. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க மாமா.
பையன்கிட்ட கதை சொல்ற லட்சணமா இது? உன்னைய இரு, உள்ள போய் அமுதா கிட்ட சொல்லி நல்லா கும்ப சொல்றேன்.
ஆமா ஆமா மாமா, அப்படி எல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க மாமா. ஊருக்குள்ள கல்யாணம்ன்றதுனால சொந்த பந்தெல்லாம் கூடி இருக்கு மாமா. அவங்க இதையுமே அடிச்சான மானமர்வாதையில போயிடும் மாமா.
ஒழுங்க மரியாதையா இருங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
அட பட பட சொட்ட பயரு அப்படின்னு நான் பயந்துட்டு நினைச்சியா? மூஞ்சா பாரு.
என்னப்பா சூப்பரா?
ஏ சிறுவண்டு, கருவண்டு, என்னையவே பக்கச்சுக்கிட்டல. இனிமே இருக்குடா இந்த சனங்கொண்ட சிங்கத்தை தட்டி அனுப்பிட்ட, அது உன்னை சிறைக்காம விடாது.
அப்படியாப்பா? பின்னாடி தாத்தாப்பா.
ஐயோ கெடாமிச மறுபடியும் வந்துட்டா போலயே.
நிரஞ்சா
அம்மா வந்தீங்களா?
சரியா கிளம்பு போவோம்.
போங்க எல்லாரும் போங்க, அப்படியே வீட்டை பூட்டி போட்டு போயிருங்க.
இப்ப என்ன
இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வீடு இருக்குன்றத மறந்துட்டு அங்கேயே போய் உட்காந்துக்கிட்டு இருக்க. வீடு கூட்டல, பாத்திரம் மண்டம் கழுவல, சமைக்கல, வைக்கல, ஏதாவது ஒரு அக்கறை இருக்கு. நீ எல்லாம் வீட்டுல உள்ளவளா மாதிரி பாரு நடந்துட்டு இருக்க.
கேருங்க, ஒரு விசேஷம் தான் போயிருக்கு, சும்மா ஒன்னும் யார் வீட்லயும் போய் உக்காந்துக்கல சரியா?
ஆடு ஆடு, என்ன எம்புட்டு தூரத்துக்கு இப்படி ஆடணும்னு நினைக்கிறியோ ஆடு. எல்லாம் நான் உசுரோட இருக்க வரைக்கும் தான். நான் போனதுக்கு அப்புறம் வருத்தப்படுவேன் ரொம்ப.
அன்னைக்கு தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், கவலையெல்லாம் பட மாட்டேன் சரிங்களா?
ம் நடத்து நடத்து, ஒரு நாள்ல ஒரு நாள் போய் சேர்ந்துருவேன். அப்புறம் இருக்கு.
சரி சரி, அப்ப போய் சேருங்க. இந்தாங்க சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
ஓ, சோத்த கட்டிக்கிட்டு வரதுக்கு தான் போனியோ?
இப்ப கூட உங்களுக்கு நான் நல்லதான் பண்ணியிருக்கேன். வீட்டில் இப்போ ஒரு நேரத்துக்கு சமைக்கணும்னாலும் இட்லி அவிக்கணும், சாம்பார் வைக்கணும், சட்னி அரைக்கணும், கேஸ் செலவாகும், மளிகை ஜாமான் செலவாகும். போதாத குறைக்கு நானும் உங்களுக்கு தட்டு கழுவணும், அதுக்கு தனியாக சோப்பு செலவு செலவாகும், தண்ணி செலவாகும். இதெல்லாம் உங்களுக்கு மிச்சப்படுத்தி தான் கொடுத்துருக்கேன். அவங்க வீட்டில் போய் நான் வேலை செய்யவும் சரியா? இந்தாங்க, வேணும்னா சாப்பிடுங்க, இல்லையா பட்னியா கடந்து நீங்க சொன்னீங்களே சாப்பிட்றேன்னு அந்த மாதிரி கூட போயிருங்க. வானே ரஞ்சா, நம்ம போவோம்.
ம் செத்து போகணும்னு சொல்றா. இந்த வீட்டுக்கு சம்பாரிச்சு கொடுத்து உழைச்சு இம்புட்டு தூரம் இந்த வீட்டுக்கு கரை சேர்த்திருக்கேன். அதெல்லாம் அவளுக்கு பெருசா தெரியுது. இவ இப்பதான் வேலைக்கு போறா. இவ கொண்டு வர நூறு இருநூறுல இவ்வளவு பெரிய வீட்டை வாங்கிட முடியுமா? இத்தனை நாள் தான் நல்ல துணியை வாங்கி உடுத்திக்க முடியுமா? எல்லாம் என்ன சொல்லணும், இவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணல. எல்லாம் இதுவும் பேசுவாங்க, இதுக்கு மேலையும் பேசுவாங்க.
பொண்ணு அழைச்சிட்டு போறான், வெறும் கையோட போனா எப்படி?
இப்ப வெறுங்கையோட போகணுமா இல்ல கையே இல்லாம போகணுமா சொல்லுங்க, செஞ்சு விட்டுருவோம்.
ஆத்தி பாதகத்தி, ஏண்டி நல்ல நாள் அதுமா இப்படி பேசுற?
உங்ககிட்ட எல்லாம் இப்படி பேசுறதே பெருசு, ஒழுங்கா வாய வச்சுட்டு வா.
நான் என்னத்த சொல்றேன், நீ என்னத்த சொல்ற?
நல்ல நாளும் பெரிய நாளும் உங்ககிட்ட இதே ரோதனை தான் எனக்கு.
நல்ல நாளும் பெரிய நாளும் ஆட்டம் பாட்டம் இல்லாம எப்படி? ஏண்டா அரவிந்த் போட்டு வா மாட்டா குத்தாட்டத்தை?
திருத்த முடியாது, உருப்படாது.
சரி விடுமா, ஆடிட்டு போறாங்க, ஆடலும் பாடலுமா போவோம்.
இந்த அரவிந்த் போட்டுட்டா குத்தாட்டத்தை. பஞ்சு முட்டாய் சேலா கட்டு
குமுக்கு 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 குமுக்கு
பட்டு வண்ணா ரவிக்கா போட்டு
குமுக்கு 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 குமுக்கு
கஞ்சி கொண்டு போற புள்ள கைய கொண்டா நீயும் ஆட.
யோ விடியா கைய.
குமுக்கு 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 குமுக்கு.
கும்பகோணம் மல்லு வெட்டி தோட தெரிய நீயும் கட்டி
குமுக்கு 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 குமுக்கு
தன்னா நானே தன்னானே நா.
தன்னை நானே தன்னை நன்னா குமுக்கு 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 குமுக்கு.
போதும்டா போவேண்டா, எம்புட்டு நேரம் இங்கேயே பண்ணிருவீங்க போல இருக்கே.
சரி குமுதா டார்லிங், அப்படியே போ டார்லிங்.
வாமா போவோம். ஆடலாம் பாடலாம்னு இந்த அப்பா கூப்பிட்டு கடைசியில என்னை இப்படி நடுத்தருவுல விட்டுட்டு குடும்பமே போயிருச்சே.
துமுக்கு தக்கா துமுக்கு தக்கா துமுக்கு தக்கா தும்பாப்பா துமுக்கு தக்கா
டின் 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 டின்.
டக்கட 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 டக்க தும்பாம்பா.
தும் தினக்கடி தும் தினக்கடி தும் தினக்கடி தின் தின் தின். டே அப்பா, உங்க ஆடல் பாடலெல்லாம் அங்க போய் வச்சுக்கலாம்டா. நேரம் ஆகி போச்சுடா. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நலங்கு வைக்கணும்டா.
பாட்டி, ஊர்ல அடுத்தவங்க விசேஷம் நாங்களாவே நாங்க சும்மா ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்குவோம். இது எங்க உயிர் நண்பனோட விசேஷம், இங்க ஆடி கலக்க மாட்டோமா? சும்மா குமுறிட்ட பிறகு குமுறிட்ட பிறகுதான்.
டேய், உங்க ஆட்டம் பாட்டதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம்டா. போங்கடா முன்னாடி வேற சார் நடந்து.
தலைவரே சொல்லிட்டாரு, சரி போவோம் வாங்க. டண்டனக்கடி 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 done done.
Hello friends and family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் ஸ்ரீதர் கள்ளக்குறிச்சி. நீங்க நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.